வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல முக்கியமான சில டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். முதல் டாபிக், திருநெல்வேலியில ஜாகீர் ஹுசேன் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் சப் இன்ஸ்பெக்டர் படுகொலை செய்யப்பட்டார் பாத்தீங்களா? அந்த கேஸ் நாளுக்கு நாள் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. இப்ப இந்த கேஸ்ல பதினொன்னாம் வகுப்பு மாணவன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கைது செய்யப்பட்டிருக்கான். எதுக்காகனா கொலையாளிகளுக்கு உதவி செய்ததற்காக பதினொன்னாம் வகுப்பு மாணவன் கைது செய்யப்பட்டிருக்கான் அப்படிங்கிற தகவல் வெளிவந்திருக்கு. கொலை செய்யப்பட்ட ஜாகீர் ஹுசேனுடைய பையன் என்ன தெரியுமா ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, முக்கிய குற்றவாளியான தௌஃபிக் அப்படிங்கிறவருடைய மனைவி அவங்களும் குற்றவாளி தான், ஆனா அவங்கள இன்னும் கைது செய்யலையே ஏன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப கொலை செய்யப்பட்ட ஜாகீர் ஹுசேனுடைய பையன் கேள்வி எழுப்பியிருக்காரு. மூணாவது விஷயம் என்ன தெரியுமா? மூணாவது, என்னைய வந்து நோட்டம் விடுற மாதிரி தெரியுது. சிலர் ஹெல்மெட் போட்டுக்கிட்டு சில பேர் வந்து வாகனத்துல வந்து என்னுடைய வீடை வந்து புகைப்படம் எடுத்து என்னைய புகைப்படம் எடுத்துட்டு போற மாதிரி தெரியுது. ஸோ என்னைய வந்து நோட்டம் விடுற மாதிரி தெரியுது, நெக்ஸ்ட் டார்கெட் நானா கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொலை செய்யப்பட்ட ஜாகீர் ஹுசேனுடைய பையன் வந்து பேட்டி கொடுத்திருக்காரு, வீடியோ வெளியிட்டிருக்காரு. இப்ப இந்த வீடியோ தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல பேசு பொருளா மாறி இருக்கு. இது மூணாவது டாபிக். பாஜக என்ன சொல்றாங்கன்னா, ஜாகீர் ஹுசேனும் இதே மாதிரி சமூக வலைதளத்துல தனக்கு இருக்கக்கூடிய கொலை மிரட்டல்கள் பத்தியும் கொலை மிரட்டல் குறித்து காவல் நிலையத்துல எழுத்துப்பூர்வமாக கம்ப்ளைண்ட் பண்ணதை பத்தியும் அவர் வீடியோ வெளியிட்டிருந்தாரு. காவல் நிலையத்துல தனக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்னு ஜாகீர் ஹுசேன் கம்ப்ளைண்ட் பண்ண உடனேயே முறையான ப்ரொடெக்ஷன் கொடுத்திருந்தா இந்நேரம் ஜாகீர் ஹுசேன் கொல்லப்பட்டிருக்க மாட்டாரு, அவரை காப்பாத்திருக்கலாம். காவல்துறை தவறிடுச்சு. ஸோ அதே மாதிரி ஜாகீர் ஹுசேனுடைய பையனுக்கும் நடந்துடக்கூடாது, அவருக்கு முறையான பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு எதிர்கட்சிகள் பதிவுகள் போடுறாங்க. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, மாரி செல்வராஜ் இருக்காரு பாத்தீங்களா? மாரி செல்வராஜ் பாத்தீங்கன்னா udhayanithi stalin அவர்களை வச்சு ஒரு படம் எடுத்தார்ல, மாமன்னன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் எடுத்தாரு. அது குறித்து மாரி செல்வராஜ் ஒரு விஷயத்த ஷேர் பண்ணியிருக்காரு. என்னன்னா, சேலத்துல திரைப்படம் எடுத்தால் படம் ஓடாது அப்படின்னு udhayanithi கிட்ட நான் வந்து சொன்னேன். நிறைய பேர் சொல்றாங்க சேலத்துல படம் எடுத்தா படம் ஓடாது அப்படின்னு udhayanithi stalin அவர்கள்ட்ட நிறைய பேர் சொன்னதாக நான் சொன்னேன். அதை கேட்ட உடனேயே அவர் தயக்கம் அடைந்தார் அப்படின்னு சொல்லிட்டு மாரி செல்வராஜ் அவர்கள் ஒரு விஷயம் பேசியிருக்காரு. இப்ப பாஜக என்ன கேள்வி எழுப்புறாங்கன்னா, என்னது தயக்கம் அடைஞ்சாரா? பகுத்தறிவு பகுத்தறிவு அப்படின்னு பேசுவாங்க திமுக. ஒரு இடத்துல ஷூட்டிங் நடத்தினா அந்த படம் ஓடாது அப்படின்னு சொன்ன உடனே தயக்கம் அடைஞ்சிருக்காரு udhayanithi stalin. என்ன பகுத்தறிவோ இவங்களுடைய கான்செப்ட் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக செக்க வைக்கிறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தேசிய கல்விக் கொள்கை, பி எம் ஸ்ரீ பள்ளிகள், மும்மொழி கொள்கை இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாதனால மத்திய அரசாங்கம் ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் நிதியை வந்து கொடுக்கல. அதன் காரணமாக தமிழக முதலமைச்சர் மாநில நிதியிலிருந்து அதை வந்து வழங்கியிருக்காரு. அப்படிங்கிறதுக்காக பள்ளி மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள்லாம் நேரடியாக தலைமை செயலகத்துக்கு வந்து முதலமைச்சருக்கு பாராட்டு நன்றி தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு இப்ப தமிழக அரசாங்கம் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. இதுக்கு பாஜக என்ன கேள்வி எழுப்புறாங்கன்னா, இதெல்லாம் திமுக திமுகவுடைய அமைச்சர்கள் அவங்க செட் பண்ண ஒரு டிராமாவா இருக்கலாம். மும்மொழி கொள்கைக்கு ஆதரவு தெரிவித்து மும்மொழி கொள்கை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருபது லட்சத்துக்கும் அதிகமானோர் தமிழகத்துல கையெழுத்து போட்டிருக்காங்க.
உண்மையா நீங்க ஆய்வு செஞ்சு பார்த்தீங்கன்னா, ஒரு மைக் எடுத்துட்டு போய் சும்மா ரோட்ல ஒரு நூறு பேர் இருக்காங்கன்னா அந்த நூறு பேர்கிட்ட கேட்டீங்கன்னா எழுபது பேர்ல இருந்து எண்பது பேர் வரைக்கும் அரசு பள்ளிகள்ல அந்த வாய்ப்பை கொடுங்க. பெரிய பெரிய பணக்கார வீட்டு பிள்ளைகள் சிபிஎஸ்இ பள்ளிகள்ல மூன்று மொழிகள் நான்கு மொழிகள் படிக்கிறாங்க. அவங்க கிட்ட காசு இருக்கு, படிக்க வைக்கிறாங்க தங்களுடைய குழந்தைகளை. ஆனா காசு இல்லாதவர்கள் அரசு பள்ளிகளை நம்பி குழந்தைகளை அனுப்புறாங்க. அப்ப அவங்களுக்கு குவாலிட்டியான எஜுகேஷன் வந்து கவர்மெண்ட் ஏற்படுத்தி கொடுக்கணும். சிபிஎஸ்இ பள்ளிகள் மாதிரியே மூன்று மொழிகள் நான்கு மொழிகள் படிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும். பிடித்த மொழிகளை அவங்க படிச்சுட்டு போகட்டும். தேசிய கல்விக் கொள்கையில இந்த மொழியை தான் படிக்கணும் அப்படின்னு எந்த இடத்துலையும் திணிக்கல. பிடித்த மொழியை மாணவர்கள் படிச்சுக்கட்டும், நீங்க ஏன் தடுக்கிறீங்க அப்படின்னு பொதுமக்களே சொல்லுவாங்க பாருங்க அப்படின்னு பாஜக செக்க வைக்கிறாங்க. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பாராளுமன்றத்துல திமுகவுடைய எம்பிக்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுடைய காஸ்டியூம், தயாநிதி மாறன் அவர்கள், ஆ ராசா அவர்கள்லாம் என்ன டிஷர்ட் போட்டிருக்காங்கன்னா, டிஷர்ட்ல Tamil Nadu will fight, Tamil Nadu will win அப்படின்னு சொல்லிட்டு அச்சடிக்கப்பட்ட டிஷர்ட்டை வந்து போட்டிருக்காங்க. ஃபேர் டீலிமிட்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு Tamil Nadu will fight, Tamil Nadu will win அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிஷர்ட்டை போட்டிருக்காங்க. பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா கனிமொழி அவர்கள் டெமோக்ராட்டிக் சிவிலைஸ்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷாலை வந்து போட்டிருக்காங்க. மத்திய அமைச்சர் தமிழ்நாட்டை நாகரிகமற்றவர்கள், தமிழ்நாட்டு மக்கள் நாகரிகமற்றவர்கள், ஜனநாயகமற்றவர்கள் சொல்லல, திமுகவை பார்த்து தான் சொன்னாரு, திமுகவினரை தான் குறிப்பிட்டாரு. ஆனா தமிழ்நாட்டு மக்களே சொன்ன மாதிரி ஒரு பொய்யை பரப்பி விட்டு இருக்கீங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சோசியல் மீடியா காலம். சென்ட்ரல் மினிஸ்டர் என்ன பேசினாரு அப்படிங்கிறது பொதுமக்களுக்கு அந்த உண்மை வந்து போய் சேர்ந்துருச்சு. இனியும் உங்களுடைய டிராமா எடுபடாது அப்படின்னு பாஜக கடுமையான கண்டனத்தை பதிவு செய்யறாங்க. இப்ப இந்த டாபிக்ல திமுக பாஜக இடையே பெரிய டிபேட் நடக்குது. பாராளுமன்றத்துல மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா என்ன சொல்லியிருக்காருன்னா, ஊழலை மறைக்க மொழியை வச்சு அரசியல் பண்ணுது திமுக. ஸ்கேம், ஏகப்பட்ட ஸ்கேம் நடக்குது, எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் ஊழல் நடக்குது. அதை மறைக்கிறதுக்காக, பொதுமக்கள்கிட்ட இருந்து அதை திசை திருப்புவதற்காக மொழியை வச்சு அரசியல் வந்து பண்றாங்க. இவங்களுடைய இந்த வேஷத்தை கிராமம் கிராமமாக போய் கொண்டு போய் அம்பலப்படுத்துவோம் திமுகவை அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசியிருக்காரு. ஸோ இது அமித்ஷா அவர்களுடைய டாக்கும் டாக் ஆஃப் the டவுனாக பார்க்கப்படுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.